அடுத்தடுத்து ED வலையில திமுகவின் முதல் குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் சிக்குறாங்க. அவங்க எல்லாருமே கைதுக்கு பயந்து ஓடி போறாங்க, இந்த நாட்டை விட்டு ஓடி போறாங்க. இப்போ வரைக்கும் ஒரு 2 பேர் ஓடி போயிருக்காங்க. இந்த நீரவ் மோடி, விஜய் மல்லையா இவங்கள மாதிரியான ஆட்கள், இவங்கள மாதிரி இன்னும் ஒரு சில பேரு காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல கோடிக்கணக்கான பணத்தை கடனா வாங்கியிருந்தாங்க. கடன் வாங்கி அந்த கடனை திருப்பியே செலுத்தாம ரொம்ப சந்தோஷமா இந்த நாட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்தானுங்க. பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த கடன் விவகாரங்களை நோண்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே நாட்டை விட்டே ஓடி போயிட்டாங்க. அந்த காலகட்டத்துல திமுக மற்றும் திமுக உடைய கூட்டணி கட்சிகள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு பாஜகவையும் மத்திய அரசையும் RSS பயங்கரமா திட்டிட்டு இருந்தாங்க. இப்போ திமுகவுக்கு மிக நெருக்கமா இருக்கக்கூடியவர்கள் சட்டவிரோதமான முறையில பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க. அந்த பணத்தை திரைத்துறையில இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதை எல்லாத்தையுமே ED கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ரெய்டு பண்ண போறாங்கன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நாட்டை விட்டு ஓடி போயிருக்காங்க. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் உண்மைதான் போல.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கண்டிப்பா உதயநிதி ஸ்டாலினா கைது பண்ணிடுவாங்க. உதயநிதியை கைது பண்றதுக்காக தான் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மத்திய அரசு பண்ணிட்டு வருது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா உதயநிதி கைது செய்யப்படுவார். அவர் கைது செய்யப்படுறதுக்காக தான் இதை மாதிரி எல்லாம் ஒன் பை ஒன்னா ஒவ்வொருத்தரா கைது பண்ணிட்டு வராங்க, ஒவ்வொருத்தங்களா சர்க்கிள்குள்ள சேர்த்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. ஈவன் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகளும் அதை தான் சொல்லிட்டு வராங்க.
கண்டிப்பாக இந்த ஆட்சி முடியறதுக்குள்ள ஒரு 5 அமைச்சர்கள் வந்து திமுக அமைச்சர்கள் வந்து சிறையில் இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதில் உதயநிதி ஸ்டாலினும் சிறைக்கு போவார். அதில் மாற்று கருத்து கிடையாது. முடிஞ்சால் ஸ்டாலினையும் கை வச்சு அவரையும் சிறைக்கு அனுப்புவாங்க.
கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒரு மேடையில எனக்கு ஈடினாலும் பயம் கிடையாது, மோடினாலும் எனக்கு பயம் கிடையாது, என்ன பண்ண போறீங்க, ரைடு தானே பண்ண போறீங்க, வா வந்து பாரு, என் அட்ரஸே கூட நான் உனக்கு தரேன், வந்து ரைடு பண்ணு அப்படின்ற மாதிரி சம கெத்தா சம தெனாவட்டா பேசியிருந்தாரு.
சென்ற மாதம் திரு செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டு நடத்தினாங்க, ஒண்ணுமே கிடைக்கல. 2 நாட்களாக நம்முடைய அமைச்சர் பொன்முடி அண்ணன் வீட்டில் ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு, அங்கேயும் ஒன்றும் கிடைக்கல. நேற்று ஒரு பாஜக தலைவர் சொல்றாரு, அடுத்த ரெய்டு திரு உதயநிதியோட வீட்டில் நடக்க போகுதுன்னு. வா, என் அட்ரஸ் வேணா கொடுக்குறேன், உன் ஈடிக்கெல்லாம் பயப்படு. நான் யாரு? நான் கலைஞர் பேரன், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன். நான் மோடியை பார்த்து பயப்பட மாட்டேன், உன் ஈடியை பார்த்து பயப்பட மாட்டேன். எனக்கு மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. சவால் விடுறேன், வா, எப்ப வேணா வா. இன்னும் பெருமையா சொல்றேன், என்னை விட்டு திமுகவுடைய ஒரு கிளை செயலாளர் கூட நீ பயமுறுத்த முடியாது.
ED மற்றும் மற்ற அரசு அதிகாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, உதயநிதி அவர்களை தவிர்த்து அவருக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்கும் இல்லையா, க்ளோஸ்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்த்து ஒவ்வொருத்தரா தட்டி தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின், மற்ற திமுக தலைவர்கள் இவங்க எல்லாருமே கப் சிப்புன்னு இருக்காங்க. யாருமே இது குறித்து ஒரு வார்த்தை இப்போ வரைக்கும் பேசவே இல்லை. ஒரே ஒரு ரைடுக்கே இந்த திமுக பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா பாஜக கிட்ட அடிபணிஞ்சு போயிட்டாங்க, மண்டி போடவே ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாள் ஒன்றிய அரசு குன்றிய அரசுன்னு பேசிட்டு இருந்த திமுக தலைவர்கள் இப்ப இந்திய அரசு மத்திய அரசு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சதா சர்வ காலமும் மோடி அவர்களையும் மத்திய அரசையும் பாஜகவையும் சாடிட்டு இருந்த ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அம்மையார் இவங்க எல்லாருமே இப்போ சைலண்ட் ஆயிட்டாங்க. யாருமே பாஜகக்கு எதிராக மத்திய அரசுக்கு எதிராக பேசுறதே இல்லை. பாஜக என்ன சொல்லுதோ அவங்க சொல்படி அப்படியே நடந்துக்கிறாங்க. இடி இது மாதிரிலாம் ரைடு பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க ரைடு பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஒரு விசாரணையில நிறைய நடிகைகள் நிறைய நடிகர்கள் எல்லாருமே சிக்கியிருக்காங்க. இப்போ காலையில ஒரு செய்தி வந்திருந்தது, இந்த சைட்ல போற தயவு செய்து பாருங்க. அமலாக்கத்துறை வலயத்தில் சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு. ஆகாஷ் பாஸ்கரன் இட்லி கடை திரைப்படத்திற்காக தனுஷுக்கு ரொக்கமாக 40 கோடி கொடுத்ததற்கான ஆவணங்களை ED கைப்பற்றியுள்ளதாக தகவல். பராசக்தி படத்தில் நடித்து வரும் சிவகார்த்திகேயனுக்கு தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் 25 கோடி அட்வான்ஸ் கொடுத்துள்ளதாக தகவல். தனது 49வது படத்தை தயாரிக்கும் ஆகாஷ் பாஸ்கரனிடமிருந்து 15 கோடி அட்வான்ஸ் தொகையை சிம்பு பெற்றதாகவும் தகவல். சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்புவுக்கு ரொக்கமாக பெரும் தொகை கைமாறியதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளதாக தகவல். ஆகாஷ் பாஸ்கரன் தொடர்புடைய இடங்களில் நடைபெற்ற ரெய்டின் போது சிக்கிய டைரியில் பணப்பரிமாற்றம் தொடர்பான முக்கிய தகவல்கள் ஆவணங்கள் அடிப்படையில் ஹீரோக்கள் சிவகார்த்திகேயன், சிம்பு, தனுஷை விசாரிக்க அமலாக்கத்துறை சம்மன் அனுப்ப வாய்ப்பு. சினிமா PROக்கள் 2 பேரையும் அமலாக்கத்துறை விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வந்துள்ளதாக தகவல். இப்போ இதை விட இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்தை காட்டுறேன். இந்த வீடியோவை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
எடுத்து சிவகார்த்திகேயன். எகைன் சிவகார்த்திகேயன் யாருன்னா, சிவகார்த்திகேயனுடைய தாத்தா திரு TN Rajaratnam பிள்ளை அவர்கள் ஒரு மிக மூத்த நாதஸ்வர வித்வான், ஓகே, தேசிய விருதெல்லாம் பெற்றவர். அவர் துர்கா ஸ்டாலினுடைய நெருங்கிய உறவினர். ஸோ எகைன் இது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப படம். So Sivakarthikeyan belongs to, Sivakarthikeyan is again closely relative, Sivakarthikeyan is close relative of Durga Stalin. So ஒரு
பாத்தீங்களா, இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரியுது எவ்வளவு சைலண்டா இவங்க எல்லாருமே இருக்காங்க பாருங்களேன். நாம நினைச்சிட்டு இருப்போம் இவங்க எல்லாருமே வேற வேற, இவங்களுக்கு அகைன்ஸ்டா அவங்க இருப்பாங்க, அவங்க அகைன்ஸ்டா இவங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருப்போம். அது எல்லாமே முழுக்க முழுக்க பொய்.
உள்ளுக்குள்ள இவங்க எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களா இருக்காங்க. ஒண்ணுக்குள்ள ஒன்னாதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. திமுக செய்த இந்த காரியங்களுக்காக திமுகவுக்கு மட்டும் ஆப்பு கிடையாது. யார் யாரெல்லாம் திமுகவுக்கு ஆதரவா இருந்தாங்களோ, ஆதரவாக செயல்பட்டாங்களோ, அவங்களுக்கு ஆதரவாக இங்க ஜிங் சக்கு ஜால்ரெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கும் பயங்கரமான ஆப் இருக்கு, ஆழமான ஆப்பே இருக்கு. முக்கியமா தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய பிரபலங்கள், இந்த ஹீரோக்கெல்லாம் இருக்கிறானுங்க இல்லையா, இவனுங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆப்பே இருக்கு. இவனுங்க பாருங்களேன், அவ்வளவு கோடி கோடியா வாங்கியிருக்கானுங்க. அந்த பணத்தை அவனுங்க ரொக்கமா வாங்கியிருக்கானுங்களாமா. இவங்க ரொக்கமா வாங்கின பணத்துக்கு டாக்ஸ் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கிடையாது. இதெல்லாம் தான் பிளாக் மணியா வருது. இந்த பிளாக் மணியை தான் இவனுங்க படத்துல இன்வெஸ்ட் பண்ணி அதை ஒயிட்டா மாத்துறானுங்க. சின்னதா உங்களுக்கு புரிய வைக்கிறேனே, இப்போ ஒரு 2 கோடி பட்ஜெட்ல ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்துக்கு அவங்க 2 கோடி தான் செலவு பண்ணிருப்பாங்க, அதை விட கம்மியா தான் செலவு பண்ணிருப்பாங்க. பட் கணக்கு காட்டும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த படத்துடைய பட்ஜெட் இவ்வளவு கோடி, அதாவது 2 கோடி செலவு பண்ணிருக்காங்கன்னா 20 கோடின்னு போட்டுப்பாங்க, 25 கோடி 30 கோடின்னு போட்டுப்பாங்க. இவ்வளவு செலவுகள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பொய்யான கணக்குகள் எழுதி காட்டுவாங்க. ஸோ இவங்க 25 கோடி செலவு பண்ணதா கணக்கு காமிச்சிருப்பாங்க இல்லையா? ஆனா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க, 2 கோடி தான் செலவு பண்ணிருப்பாங்க. அப்போ 23 கோடி பிளாக் மணியை அப்படியே இவங்க ஒயிட்டா மாத்திருக்காங்க. இதனாலதான் இவ்வளோ பணங்களை இவங்க சினிமால இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. 100 கோடி, 200 கோடி, 400 கோடி, 500 கோடி அப்படின்ற மாதிரிலாம் இவங்க வசூலை காட்டுறாங்க இல்லையா? உண்மையாலே அவ்வளவு வசூல் வந்திருக்குமானா சத்தியமா கிடையாது, வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. பட் இவங்க பிளாக்க ஒயிட்டா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக சினிமான்ற ஒரு டூலை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது ஆதி காலத்துல இருந்தே இப்படிதான் இருந்திருக்கு. ஒரு இன்டர்வியூல பாண்டிய அவர்கள் எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட கேள்வியாகவும் கேட்டிருப்பாரு. அப்போ பிலிம் இண்டஸ்ட்ரியில பிளாக் மணி இல்லையான்னு கேட்கும் பொழுது எஸ்ஏசி சொல்லியிருப்பாரு, இருக்கு, நிறையவே இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கு அப்படின்ற மாதிரி எஸ்ஏசியே சொல்லியிருப்பாரு. ஸோ இவங்க இந்த பிளாக் மணியை ஒயிட் மணியா மாத்துறதுக்கு சினிமாவை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்பொழுது பெருசா யாராலையும் கண்டுபிடிக்க முடியறது இல்ல. பட் இப்போ இந்த டிஜிட்டல் யுகத்துல ரொம்ப ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம். நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க பாருங்க, எவ்வளவு பணங்கள் இருந்தாலும் எவ்வளவு பணங்கள் டிரான்சாக்சன் நடந்தாலும் அது எல்லாமே எங்களால ஈஸியா ட்ராக் பண்ண முடியும். எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்கு, என்ன செலவு பண்றாங்க, இது எல்லாத்தையுமே எங்களால ஈஸியா ட்ராக் பண்ண முடியும். எப்போ அவங்களெல்லாம் தூக்கணுமோ அப்ப நாங்க தூக்குவோம் அப்படின்றத நிர்மலா மேடம் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை இவனுங்கெல்லாம் பாக்குறாங்களா இல்லையானே தெரியல. பாருங்களேன், இவனுங்களா எவ்வளவு பெரிய ஸ்டார்ஸா இருக்கானுங்க. ஆனா அவனுங்க லீகலா சம்பளத்தை வாங்காம இதே மாதிரி ரொக்கமா இல்லீகலா வாங்கியிருக்கானுங்க. திரைப்படங்களை மட்டும் பெரிய புடுங்கிகள் மாதிரி பேசுவானுங்க. ஆனா நிஜ வாழ்க்கையில இவனுங்களா எவ்வளவு கேவலமா இருக்கானுங்க பாருங்க. இவனுங்களுக்குன்னு ஒரு ஃபேன் சர்க்கிள் இருக்கும் இல்லையா, அவனுங்களை நினைச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அவனுங்களை நினைச்சாதான் பாவமா இருக்கு. அவ்வளவுதாங்க எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.